வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து சித்தர் சமாதிகள் கொஞ்சம் போயிருந்தோம். ஸோ அதை பற்றி ஏற்கனவே வந்து ஒரு காணொளி கொடுத்துருந்தேன் போன வாரம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா காளங்கிநாதர் சித்தர் சமாதி அப்படின்னு சொல்லி ஒரு சித்தர் சமாதி, அதுவும் சேலம் பக்கத்தில் தான், அங்கே போயிருந்தோம். அது போக கஞ்சமலை அப்படின்னு அந்த இடத்தோட பேர். அந்த கஞ்சமலை மேலே ஒரு Murugar கோவிலும் இருந்தது. ஸோ அந்த முருகரையும் தரிசனம் பண்ணோம். உண்மையிலேயே நல்ல அருமையான ஒரு கோவில். ஸோ நல்ல இயற்கையான எழில் சூழ்ந்த ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த காணொலியை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குரங்கு பழம் சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காளங்கிநாதர் சித்தர் சமாதி கொஞ்சம் நல்லா பெரிதாகவே கட்டப்பட்டிருக்கிறது. நல்ல இந்த சித்தர் சமாதி ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தமிழ் வார்த்தை அப்படின்னு சொல்ல போனால் நல்ல ஒரு, அது என்ன சொல்கிறது, நல்ல ஒரு நமக்கு ஒரு ஒத்திசைவு, அந்த ஒரு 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 உணர்வு, அந்த உணர்வு வந்து இந்த இடத்துல கிடைக்குது. இந்த இடத்துல வந்து பின்னாடியே வந்து ஒரு அம்மன் கோவில் இருக்குது. பக்கத்தில் வந்து ஒரு கிணறு. ஸோ இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா வற்றாத கிணறு அப்படின்றாங்க. எப்போவுமே தண்ணி இதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த இடத்தோட பேர் வந்து கஞ்சமலை அப்படின்றாங்க. கஞ்சமலை அப்படின்னாலே தங்கம்னா, கஞ்சம்னா தமிழில் இன்னொரு அர்த்தம் வந்து தங்கம் அப்படின்றாங்க. தங்கம் அப்படின்னா அயன் ஓர், அதாவது அயன் ஓர்னால் இரும்பு சத்து. ஸோ அந்த இரும்பு வந்து இரும்பு தாது வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இங்கே உள்ள அந்த இருக்கக்கூடிய அந்த குளம் கூட இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஜீவ நதின்றாங்க. இதில் வந்து ஒரு கிணறு மாதிரி ஒன்று இருக்குது. அதுவும் எப்போவுமே வற்றாத ஒரு கிணறாக இருக்குது. இங்கே வந்து மக்கள் குளிக்கிறாங்க. என்ன சில பேர் சோப்பு போட்டு குளிக்கிறது தான் உண்மையிலேயே மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த தண்ணீர் நீர்நிலைகள் வந்து சோப்பு போட்டால் வம்பாயிடும். ஸோ இந்த தண்ணியை கோரி அதில் வந்து முகங்காலை கழுவுறது நல்ல ஒரு குளிர்ச்சியான நீர் எப்போவுமே இருக்குது. இது காளங்கிநாதருடைய அந்த முகப்பு தோற்றம். ஸோ இது பக்கத்தில் இதுலேயே மலை மேலேயே ஒரு சின்ன Murugar கோவில், அதுதான் கஞ்சமலை முருகருடைய கோவில். ஸோ அதுவும் இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம இப்போ Murugar கோயிலுக்குள்ளே தான் போக போகிறோம். ஸோ நல்ல அருமையான ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடமா அந்த இடம் இருக்குது. ரொம்ப ரம்மியமாக நல்ல ஒரு அழகான ஒரு தோற்றம். மேலேருந்து கீழே பார்க்க நிறைய மரம், செடி, கொடிகள். அது போக பார்த்திங்கன்னா Murugar வந்து மிக அழகாக இருந்தார். கடவுள் அழகாக இருக்காருன்னா அது நம்ம வந்து அலங்காரம் அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. ஸோ அங்கே நின்று நான் ஒரு பாடல் கூட உள்ளே பாடினேன், குருவும் பாடினாங்க. ஸோ ரொம்ப அமைதியான ஒரு நல்ல ஒரு மனம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்த ஒரு இடம் அப்படின்னு தான் இந்த சொல்லணும், கஞ்சமலை. ஸோ இந்த காலங்கிநாதரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, காலங்கிநாதர் வந்து உண்மையிலே திருமூலருடைய சிஷ்ய பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. திருமூலர் வந்து காலங்கிநாதரை சமையல் பண்ணி வைக்க சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் காலங்கிநாதர் சமையல் பண்ணது அரிசி வந்து கருப்பாகி போச்சு. ஸோ குச்சியை தேடி ஒடிக்கும் போது கடைசி குரு வந்தால் திட்டுவாருன்னு சொல்லி அந்த சாப்பாடை அவரே சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டோன்னா அவர் வந்து திடீர்னு இளைஞராக இருந்தவர், சாரி நடுத்தர வயது கொண்டவராக இருந்தவர் இளைஞனாக மாறிட்டார். உடனே திருமூலர் வந்து கேட்குறாரு, என்னப்பா சாப்பாடு என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இவர் வந்து ஆள் வித்தியாசமாக இருந்திருக்காரு. இளைஞன் ஆனோன்னா என்னடான்னு கேட்டால் கடைசி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு நீ ஏமாத்துற அப்படின்னோன்னா இவர் வாந்தி எடுத்திருக்கிறாரு காலங்கிநாதர். அந்த வாந்தியை எடுத்து என்ன பண்ணியிருக்காரு, தலைவர் திருமூலரும் வந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டோன்னா அவரும் வந்து இளைஞராக மாறிட்டார் அப்படிங்கிறத ஒரு இது சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கதை இருக்குது. நமக்கு அந்த கதையை பற்றி நமக்கு எதுவும் தெரியல, இருந்தாலும் இளமையாக மாறுறதுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. ஸோ நமக்கு இந்த கோயில் வந்து நல்லா அருமையாக இருந்தது.